நாங்கள் சபரிமலை போன பயணத்தில் வந்துட்டு நிலக்கல்ல போயிட்டு இறங்கிட்டு நிலக்கல்லேருந்து நாங்கள் வந்துட்டு கிளம்ப ஆரம்பித்தோம். நிலக்கல்ல வந்து பஸ்ஸை பார்க்கிங் போட்டுட்டு அங்கேருந்து கிளம்ப ஆரம்பித்தோம். கரெக்டாக இதான் எங்கள் கூட வந்தவங்க சுவாமி எல்லாமே கரம்பையிலேருந்து அங்கேருந்து கொஞ்சம் கால்நடையாக நடந்து அதுக்கப்புறம் அப்படியே வந்துட்டு பஸ் ஸ்டாண்ட் போகிற வழியை அடைஞ்சோம். பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு வந்ததுக்கப்புறமா அப்புறம் அங்கேருந்து வந்துட்டு ஒரு 50 ரூபா டிக்கெட் எடுத்துகிட்டு அங்கேருந்து ஒரு பஸ்ஸை பிடிச்சி பம்பாவுக்கு ரீச் ஆனோம். நிலக்கல்ல வந்துட்டு நிலக்கல்லேருந்து பம்பாவுக்கு நம்ம பம்பாவுக்கு போகிறதுக்கு வந்துட்டு பஸ் ஸ்டாண்டு போகிற தூரமே வந்து ரொம்ப தூரமாக இருக்கும். பார்க்கிங் ஒரு இடத்துல இருக்கும், அந்த நிலக்கல் பஸ் ஸ்டாண்டே ரொம்ப தூரமாக இருக்கும். அந்த நிலக்கல் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து தான் நம்ம வந்து பம்பா பஸ் ஸ்டாண்ட் போக முடியும். அதுக்கு வந்து நீங்கள் ரொம்ப தூரம் நடந்து தான் ஆகணும். இப்போ அதுக்கு பஸ் ஃபெசிலிட்டியும் இருக்குது. டிக்கெட் 10 ரூபான்னு நினைக்கிறேன். பட் அதெல்லாம் தாண்டி நம்ம நடந்து போகிறது நல்லது. கொஞ்சம் தூரம் தான் இருக்கும் முன்ன பின்ன. அதனால் நாங்கள் வந்துட்டு பஸ்ஸில் போகாமல் நடந்து தான் போனோம். அங்கேருந்து திரும்ப போன பஸ்ஸு ஒரு டிக்கெட் ஒரு ஆளுக்கு 50 ரூபா. அந்த விதத்தில் வந்துட்டு நாங்கள் பம்பாவை போய் ரீச் ஆனோம். பம்பா ரீச் ஆனோம். பம்பா வந்துட்டு நாங்கள் எதிர்பார்த்த மாதிரியே வந்துட்டு கூட்டம் ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. நாங்கள் வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு என்ன பண்ணோம், எருமேலியில் வந்துட்டு ஸ்பாட் புக்கிங் பண்ணிட்டோம். ஸ்பாட் புக்கிங் பண்ணதுனால எங்களுக்கு ஒரு நல்ல பெனிஃபிட் ஆகிடுச்சு. பம்பாவில் வந்துட்டு புக் பண்ணிவிட்டு நாங்கள் எருமேலி போயிருந்தோம். சரி, பம்பாவில் வந்துட்டு புக் பண்ணிவிட்டு நாங்கள் போயிருந்தோம் அப்படின்னா ரொம்பவே நேரமாயிருக்கும். அதுக்காக தான் நாங்கள் முன்னாடியே ப்ரீவியஸாக பிளான் பண்ணி எருமேலியில் புக் பண்ணிவிட்டு எவ்வளோ நேரம் ஆனாலும் பம்பாவுக்கு வரலாம்னு பிளான் பண்ணோம். அதேமாதிரி எருமேலியில் வந்துட்டு கூட்டமாக தான் இருந்துச்சு. அங்கேயும் வந்துட்டு ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே தான் வெயிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. வெயிட் பண்ணி புக் பண்ணோம். புக் பண்ணிட்டு பம்பாவில் வந்துட்டு குளிச்சு கிழிச்சிட்டு அதேமாதிரி வந்து பம்பாவில் வந்துட்டு கூட்டம் அளவுக்கு அதிகமாக இருந்ததுனால பம்பாவில் வந்துட்டு அதேமாதிரி ட்ரெஸ்ஸை வந்துட்டு இந்த த்ரோ பண்ணுறது இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருந்தாங்க. நாங்களும் ட்ரெஸ்லாம் வந்துட்டு எதுவும் விடல. அதுக்கு போல் ட்ரெஸ்ஸை நினச்சி அதை பக்கத்தில் போட்டு வச்சுருந்தாங்க. அந்த பக்கெட்டில் போட்டு வச்சோம். ஆற்றுல விடக்கூடாதுங்கிறத ஸ்ட்ரிக்டான ரூல்ஸாக வச்சுருந்தாங்க. ரொம்பவே நல்லாவும் இருந்துச்சு. பம்பாலேருந்து அப்படியே முடியை கட்டிக்கிட்டு அப்படியே கால்நடையாக நடக்க ஆரம்பித்தோம். அப்புறம் அங்கே உள்ள க்யூவில் வந்துட்டு ஃபஸ்ட்டு அடைச்சி அடைச்சி தான் விட்டாங்க. சரி, இங்கே தான் அடைச்சி விடுவாங்க அப்படின்னு நினச்சா சபரிமலை கடைசி வரை அடைச்சி அடைச்சி தான் விட்டாங்க. ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு இந்த டைம் மட்டும் சாமி பார்த்தது. நான் இது மாதிரி எத்தனையோ டைம் சாமி கோயிலுக்கு போயிருக்கேன், வந்திருக்கேன். ஆனால் இது மாதிரி நான் எனக்கு ஒரு அனுபவம் இருந்ததே கிடையாது. சொல்லப்போனால் கோயில் சாமி பார்க்குறதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு பார்க்குறது, சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு தனி ஸ்பெஷாலிட்டி இல்லை, வயசானவங்களுக்கு ஒரு தனி இது இல்லை. எத்தனை பேர் கை குழந்தைய வச்சுட்டு வராங்க. சொல்லப்போனால் 8 வயசு 9 வயசு ஒரு பிள்ளைங்களுக்கு கூட ஒரு சரியான வசதி இல்லை. ரொம்பவே மோசமாக இருந்துச்சுன்னு சொல்லலாம். இது பம்பாவை பற்றி உள்ள வீடியோ மட்டும்தான் அதில் காமிச்சிருப்பேன். பம்பாவில் உள்ளது போனது மட்டும். நான் சபரிமலை தனியாக வந்தது போனதை வந்து ஒரு வீடியோ பதிவில் பதிவிடுறேன். கண்டிப்பாக மறக்காமல் பாருங்கள். இதில் பம்பாவை பற்றி நீங்கள் தெரிஞ்சதில் இருக்கும்.